பொட்டு ஒன்றும் இல்லை, பொட்டு வைக்கல. சரி, புதுசாக ஒரு சிம்பிளாக பொட்டு வச்சிருவோம். ரெண்டு ஹாய்ப்பா. ஸோ சாமி யாரு? நல்லா தூக்கம் தப்பா வருது ஊருக்கு வந்ததுக்கப்புறம். எதுக்கு இந்த தூக்கம் வருதுன்னே தெரியல. பேக்கை உள்ளுக்கு வச்சு நாளைக்கு அலசணுமே. கமெண்ட் பண்ணுங்க. துணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்கேன்ப்பா. அடுத்தாப்புல பேக்கை அலசி தான் துணி எடுத்து வைக்கணும். என்ன சாப்பிட்டீங்க? ஓ, மைபிள் பாவாடை இங்கே இருக்கோ. நான் பாவாடை காணும் காணும் தேடுதேன். ஹாய். ஒரே தூக்கம் தாப்பா. தூக்கம் தூங்குனதுனால உங்ககிட்ட பேச முடியல.
ஏன்னா பேக் அலசணுமா? பேக் அலசினா தான் எடுத்து வைக்க முடியும் துணி. அதனால பேக் கிளியர் பண்ணிட்டு இருக்கேன். ஐயையோ, ஹாய் ஹாய்ப்பா. நேற்று போய் ஒரு மாத டேப்லெட் எங்கே போனாலும் நம்மளுக்கு இது கொண்டு போக வேண்டியிருக்கு. என்ன பண்ண, எத்தனை பேருக்கு இவ்வளோ நேரம் தூங்கி எந்திரிச்சாச்சுப்பா. இப்போ தான் துணி அலசணும்னு ஒரு அக்கறை. சரியா? ஹலோ ஹாய், செல்லம் வேண்டாம் அண்ணா. சரியா? எங்கேயும் சரி, இந்த பில்லுகள் இருக்கட்டும். சொல்லுங்க. நோ செல்லம், ஓகேவா? நாளைக்கு கிளம்பணும்லப்பா, அதனால இன்னைக்கு பேக் எல்லாம் அலசணும். அலசி போட்டால் தான் நாளைக்கு காயும். செல்லத்துக்கு பதில் கமெண்ட் போட்டிருக்கலாமோ தெரியலையே. எது போட்டாலும் போடாண்டான்னு தான் சொல்லுவேன். பசங்க டியூஷன் வராங்க. நாளைக்கு ஆல்ரெடி கிளம்பணும் கிளம்பணும்ப்பா. இன்னைக்கே கிளம்ப வேண்டியது ஒரு நாள் எக்ஸ்ட்ரா ஆயிட்டு. இந்த ஊருக்கு வந்தால் கிளம்ப முடியாது. நாளைக்கு ஒரு நாளைக்கு எப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு கிளம்ப வேண்டியதான். டீச்சரா டீச்சர் அப்படியாப்பா, சரிப்பா. உங்கள் கண்கள் ஏன் அங்கே போகிறது தெரியவில்லையே, சொல்லுங்க. தப்பான கண்கள் தான் அங்கே போகுது.
வா உயிரே, இந்த பாதை புதிது, நீ இதிலே சுவை சேர்ந்து பழகு, நீ பெரிய வானமா. துணி அலசணும்ப்பா, சரியா? பேக்கெல்லாம் அலசணும் இல்லையா? அதனால எல்லாம் கிளியர் பண்ணிட்டு இருக்கேன். ஹாய் அம்மா, ஹாய் சூரிய பிரகாஷ், ஹாய் தங்கம். வேலை எப்படி தங்கம் போயிட்டு இருக்கு? நீ வேற வேலைக்கு போப்பா, அது பார்க்க கஷ்டமா இருக்கு. சாப்பிட்டீங்களா அம்மா? சாப்பிட்டேன் தங்கம். என்ன சாப்பிட்டீங்க? நானா தங்கம், நான் கடையில் ஒரு சாப்பாடு வாங்கி சாப்பிட்டேன்ப்பா. ம் நான் ஃபோட்டோ Videos எல்லாம் பாருங்கம்மா. பார்த்தேன் பார்த்தேன், சூப்பராக இருக்கு. லைக் போட்டேன். சரியா? நல்லா இருக்கு, உண்மையிலே நல்லா இருக்கு. நீ அந்த வேலை பார்க்கறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு தங்கம். சரியா? வேற வேலை பாரு. ஆமாம் சரி, வேலை எல்லா வேலையுமே கஷ்டம்தான் இருந்தாலும் நாளை ஒரு நாள் தான் அம்மா. சேலரி எவ்வளவு சூரிய பிரகாஷ்? சேலரி எவ்வளவு சொல்லுங்க. இன்று ஒரு Videos போட்டேன்னு பார்த்தீங்களாம்மா? ஆமாம் பார்த்தேன் பார்த்தேன், வியூவர்ஸ் போயிருக்கு பார்த்தேன். ரெண்டாயிரம் வியூவர்ஸ் போயிருக்கு. இப்போ தான் பார்த்துட்டு தான் நான் லைவே போட்டேன் தெரியுமா? நீ தான் நினைக்கலாம் என்னடா ரதியம்மா நம்ம Videos பார்க்காங்களா பார்க்கலையா அப்படின்ட்டு. அம்மா அந்த வேலைக்கு ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் சம்பளம். ஓகே ஓகே தங்கம், பரவாயில்ல. அப்போ பாருப்பா பாரு. சரியா? நம்ம வேலை என்னன்னு இருக்கு. நம்ம ஏன் எல்லாருக்கும் பார்க்குறாங்கல்ல, எனக்கு அசிங்கம் இல்லைப்பா. சரியா? உங்கள் கண்ணு பா தப்பான கண்ணாக இருந்தால் அதுக்கு நான் பொறுப்பு இல்லை, சொல்லிட்டேன். சரியா? தப்பான கண்களுக்கு நான் போ இது கிடையாது. ஓகே, பார்க்குறவங்க கண்ணை பொறுத்ததாப்பா தப்பு நல்லது கெட்டது எல்லாம். சரியா? மனசுல யாருக்கும் கெடுதல் நினைக்காம இருந்தாலே ஓகே. பேக் அலசணும், இல்லை நாளைக்கு இப்போ கிளம்பணுமா, அதுக்காண்டி எடுத்து போட்டேன். இல்லைன்னா வந்த மறுநாளே பண்ணுவேன்ப்பா. இப்போ உடம்பு ரொம்ப டயர்டாக இருக்குது, அதனால் பண்ண முடியல. ரூம்பு வேற கூட்டி விடணும். அம்மா வீட்டுக்கு வந்து விட்டீர்களா? தங்கமே நான் வந்து மூணு நாள் ஆகுது தங்கம், மூணு நாள் ஆகுது. நல்லா வந்து ரெண்டு நாள் தூங்கி முழிச்சிருக்கேன்ப்பா. இன்றைக்கெல்லாம் காலையில் காலையில் சாப்பிடல. காலைல ஒரு டம்ளர் டீ குடிச்சிட்டு படுத்தவா பன்னெண்டு முக்கால் ஒரு மணிக்கு தான் எந்திரிச்சேன்.
வரேன் வரேன் தங்கம், இதை கொஞ்சம் டிலேட் பண்ணிட்டு வரேன் தங்கம். மீண்டும் எப்போ அம்மா உங்களுக்கு வேலை? தங்கம் நாளைக்கு போகணும் தங்கம், நாளைக்கு கிளம்பணும்ப்பா. அதான் இன்னைக்கு பேக் எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நாளைக்கு காலையில ட்ரெஸ் எடுத்து வைக்கணும். ஆமாம், சென்னையில் வேற ஒரு ஃபங்க்ஷன் வீடு, அங்கே போகையா வேண்டாமான்னு யோசனை பண்ணிகிட்டு இருக்கேன்ப்பா. அங்கே போனால் நாள் ஆகிட்டே இருக்கும். அங்கே போகிறதுக்கு விருப்பமே இல்லை சென்னைக்கு. அது முக்கியமானது தான். என்ன பண்ண, சேலையை பாரு, எவ்வளோ சேலை இருக்குது பாரு. சேலை, இது உள்ள ஜாக்கெட்டு. மீண்டும் எப்போ அம்மா? நாளைக்கு நாளைக்கு. ஆன்ட்டி நலமா? நலம் தங்கமே நலம். இங்கே ஒரு பக்கெட் ஊற வச்சுருக்கேன். நேற்று மட்டுமே மூணு சேரீ மாற்றிருக்கேன்ப்பா. மூணு சேரீ, ஒரு நைட்டி செக்ஷன், அப்புறம் இங்கே ஒரு சேரீ. நேற்று மட்டும் மூணு சேலை. அந்த வெக்கைக்கு கெட்டின சேலையே கெட்ட முடியலப்பா, ரொம்ப இதாக இருக்குது. கழுத பொடியை முக்கி வச்சு சோப்பு போட்டு போட்டுடலாம் அப்படின்னு மாற்றி மாற்றி உடுத்தியாச்சு நேற்று சேரீயை. ஒரு நாள் அந்த மாதிரி கெட்ட மாட்டேன், இந்த தடவை அப்படி கட்டியிருக்கேன். அம்மா வேலைக்கு ஒரு நாளைக்கு வரேந்தாங்க வரேந்தாங்க. சரி அம்மா, எனக்கு டவர் கிடைக்கவில்லை, நான் மீண்டும் அடுத்த லைவுக்கு வருகிறேன். நான் டவர் இல்லாத காட்டில் மாட்டிக்கிட்டு முழிக்கிறேன் அம்மா. நானே Live போட்டால் கூட டவர் கிடைக்க. அப்படியா தங்கம்? சரி சரி, இரவு எட்டு மணிக்கு Live போட்டுருக்கேன். கண்டிப்பாக வரேன் வரேன் தங்கம். நான் உள்ளே வர முடியாது ஆயா. நலமா? நலம் நலம். சரியா, நீ போடு தங்கம். சரியா? என்ன சொல்ல, போடு, முடிஞ்ச வரைக்கும் நல்லா Live போடு, நல்லா Videos போடு, நல்லா வியூவர்ஸ் போடு தங்கம். சரியா? நீ ஒரு கஷ்டப்பட்ட ஃபேமிலியிலேருந்து நல்லா வரணும், அது மட்டும் ஓகே. ஓகேவா? ம் நான் நாளைக்கு கிளம்பிடுவேன்ப்பா. எனக்கு அந்த Videos இதெல்லாம் முக்கியமே கிடையாது சத்தியமாக. என்னோடய வேலை மட்டும்தான் எனக்கு முக்கியம் இப்போதைக்கு.
அது வேற டாட்டர்மா வேற நேற்று ஒரு குண்டத்துக்கு போட்டான். இந்த வேலையே பார்க்கக்கூடாது. இதுவரை இங்கு நான் ஆறு நாட்கள் வேலை செய்கிறேன். அப்படியா தங்கம்? சரி சரி. ஹாய் அக்கா வாங்க. அப்படியா சூரிய பிரகாஷ்? சரி சூரிய பிரகாஷ், என்னோட Videos உன்னோட ஃப்ரெண்டுமார்களுக்கு ஷேர் பண்ணு, அவங்களையும் சப்போர்ட் பண்ண சொல்லு, ஓகேவா? தெரிஞ்சவங்களுக்கு Videos ஷேர் பண்ணு. எனக்கு இந்த வேலை வேற பார்க்கக்கூடாதுன்ட்டாங்கப்பா. என்ன பண்ண போகிறேன்னு தெரில. என்ன பண்ண, போய் தான் ஆகணும். நம்ம சூழ்நிலை அப்படியே கஷ்டமாக இருந்தாலும் போய் தான் ஆக வேண்டியிருக்கு. ஷேர் பண்ணிக்கிறேன் அம்மா. ஓகே தங்கம். எனக்குமே இந்த வேலைக்கே போகக்கூடாதுன்னுங்கப்பா. என்ன பண்ணேன்னு ஒன்றுமே புரியாமல் முழிச்சிட்டு இருக்கேன். அண்ணா தமிழில் போடுங்க. அக்கான்னு போட்டிருக்கீங்க, எனக்கு தமிழ் மட்டும்தான் தெரியும். தமிழில் போடுங்கண்ணா. இப்போ தப்பா வேலைக்கு போக இப்போ தான் வீட்டுக்காரரு ஹவுஸ் ஓனர் அண்ணா வந்து இப்போ தான் வாடகை வாங்கிட்டு போனாங்க. வேலைக்கு போக இப்போ நிம்மதியாக வாடகை கொடுத்தேன். வாடகை, என்னோடய ஹாஸ்பிட்டல் செலவு, என்னோடய சாப்பாடு சூப்பராக போயிட்டுருக்கு. நல்லா உங்களோட ஆசீர்வாதம் எப்போதும் நம்மளுக்கு இருக்கும். அக்கா நீங்கள் எப்படி இருக்கீங்க தெரியுமா? அம்மா நீங்கள் இப்படி எப்படி இருக்கீங்கன்னு கேட்குறாங்க அந்த அண்ணா. ஓ நான் நல்லா இருக்கேன், நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க சொல்லுங்கள். என்னையுமே டாக்டர் இந்த வேலையே பார்க்கக்கூடாதுன்ட்டாங்க சூரிய பிரகாஷ். என்ன பண்ணன்னு தெரியலப்பா. கஷ்டத்தோட கூறு போக வேண்டி இருக்குது வேலைக்கு. நீங்கள் சூப்பராக இருக்கீங்கம்மா. தேங்க்யூப்பா, ரொம்ப ரொம்ப நன்றி. நான் சூப்பராக இருக்கேண்ணா. நான் கேவலமாக இருக்கேன், சூப்பராக இருக்கேங்க. நீங்கள் என்னத்த சொல்ல, உங்கள் உடலுக்கு என்ன தெரியலப்பா. என்னடா பெயர் இது? ஆமாம் ப்ரோ, பெயர் மாற்றுங்க.
அம்மாப்பா பேர் நல்லா இல்லை தங்கம். இருடா வரேன், உன்னை பிளாக்ல போட்டு வரேன்டா. உன்னெல்லாம் திட்டுறதுக்கு வாய்ப்பே இல்லை ராஜா. உன்னெல்லாம் பிளாக்ல தான் போடணும், சரியா? ஏன்னா திட்டினா எங்களுக்கு தான் அசிங்கம். அதனால உன்னை வந்து திட்டாமே பிளாக்ல போட்டால் எங்களுக்கு அசிங்கமே கிடையாது. டீசெண்டாக போயிட்டுருக்கோம், ஓகேவா? இனிமேல் துணி அலசணும், குளிக்கணும். அப்பா உடம்பு என்ன வலி வலிக்கு. ஒவ்வொரு ஜனங்க ஜென்மங்களை மாதிரி நம்ம நல்லது தான் நினைப்போம். நன்ன நல்லது நினைக்க ஆட்களுக்கு தான் நிறைய ஆட்களுக்கு கெடுதலே வந்து நிற்கும். அடுத்த வாழ்க்கையை அடிச்சு பிடிச்சி திங்கிற ஜென்மங்களும் நல்லா இருக்கு. அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணதவங்க எல்லாருமே கஷ்டப்படுதான். முடியலப்பா மூச்சு. ஹலோ தென்காசிமா, சொல்லுங்கப்பா. தென்காசிமா தான். துணியை வேற ஊற வச்சிட்டேன். கொஞ்சம் லே நாளைக்கே ஊற வச்சிருக்கலாம்னு இப்போ தோணுது. ஒரு தைரியத்தில் ஊற வச்சிட்டேன். ஒரு தைரியத்தில் ஊற வச்சு பேக்கையும் அலசி போட்டுடலான்னு உட்காந்துட்டேன். முடியலை. என்ன இல்லைப்பா, நினைவு இல்லை. அம்மா உங்களை பணி சொல்லி இருக்கா, பண்ணின்னு சொல்லியிருக்கானா? அட பாவி. ஒரே ஒரு நிமிஷம், ஒரு ஃபோன் வருது, கமெண்ட் போட்டு வைங்க, வரேன்.
பண்ணீங்கண்ணா நாதாரி, வாயை உடைக்கிறதுக்கு ஆள் இல்லை. வரேன் தங்கம், டைம் அவுட் பண்ணி விட்டாரேன். அது நீ திருந்தரஸ் போட்டிருக்க. சூரிய பிரகாஷ், சூரிய பிரகாஷ். துணி வேற அலசணும். சாமி பயங்கர செஞ்சுட்டேன். காற்று அடிக்குப்பா, அப்படி காற்று பயங்கரமாக இருக்கு. வணக்கம், வாங்க. யாருப்பா? ஹாய், நலமா? டீ சா காபி சாப்பிட்டீங்க? சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சுப்பா, சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டாச்சா? உங்களே எனக்கு தெரியும். அப்படியா? யாரு தெரியலையே, எனக்கு தெரியலையேப்பா யாருன்ட்டு. பாண்டி, உங்களுக்கு வயசு என்ன? வயசை கேட்டு எங்கே போகிறீங்க? நீங்கள் என்னை மறந்துட்டீங்க. மறக்கலப்பா, அந்த ஐடி ஞாபகம் இருக்குது. சரியா? ஐடிலாம் ஞாபகம் இருக்குது எனக்கு. ச யாருன்னு தெரியல, ஞாபகம் இல்லை. சரியா? வந்திருக்கீங்க என்னோட லைவுக்கு. கான்ட்ராக்டா மேலோகம் போய் பண்ணு. சரியா? உங்களுக்கு லைக் போட்டாச்சு. அப்படியாப்பா, ரொம்ப ரொம்ப நன்றி. லைக் போட்டிங்களா? அப்படியே என்னோட Videos பாருங்கள். Videos பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரியா?
இருந்து வந்துகிட்டு இருக்கேன். ஆமாப்பா, வந்துட்டு இருக்கீங்க. எனக்கு உங்களோட பேர் தெரியலையே, பேர் தெரில. உங்களோட டிபி மட்டும்தான் எனக்கு தெரியுது. ஐம்பத்தி அஞ்சு. என்னதுப்பா ஐம்பத்தி அஞ்சு? வரேன். வைத்த வைத்த லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது ஒரு பொழப்பு. நான் செருப்பாலே அடிக்க போறேன், சரியா? மானங்கட்ட கமாண்டு போட்டேன்னா எனக்கு இதான்ப்பா பொழப்பு. உனக்கு பிடிக்கலன்னா போயிட்டே இரு, தள்ளி விட்டு போயிட்டே இரு, சரியா? என்னோட நேர போக்குக்கு தான் நான் Live, என்னோட Videos எல்லாம் போட்டுட்ருக்கேன். அதில் வியூவர்ஸ் போகணும், அதில் காசு இல்லைணும், அந்த மாதிரி மைண்ட் செட்டில் இல்லை. என்னோட மைண்டு ரிலீஃபாக இருக்கணும். அடுத்தவங்களுக்கு கெடுதல் நினைக்கக்கூடாது, சரியா? நல்லது செஞ்சவங்க ஃபுல்லாமே கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் ரொம்ப வாழ்க்கையில், சரியா? யாருக்கும் ஒரு கெடுதல் நினைக்காம எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நிறைய பேர் சாப்பாடு போட்டாங்க. நிறைய பேர் என்ன, ஒரு லட்சத்தில் ஒருத்தங்க பண்ணாங்க. எல்லாருக்குமே இப்போ கஷ்டம் வந்து நிக்கி. கெடுதல் நினைச்சவங்களாம் நல்லா இருக்காங்க ஓஹோன்னு. யாருக்கு என்ன தீங்கு செய்தேன், ஏன் இந்த சோதனை? அண்ணனுக்குத்தான் தெரியும் தங்கையின் வேதனை. சொந்தங்கள் எல்லாம் போயாச்சு, சொப்பனம் போலே ஆயாச்சு, பந்தங்கள் எல்லாம் காணாச்சு. ஊருக்கே வாத்தியார் வீட்டு பிள்ளை.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். நல்லா நோக்கி நோக்கி செய்தேன். சரி, பாய்.